Migraine என்று சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலியை பற்றிய அடிப்படைகளை தெரிந்து கொள்ளலாம். சொல்லப்போனால் இது ஒரு நோய் இல்லை, நோய்க்கான அறிகுறி. எங்கே தோன்றுகிறது அப்படின்னு பார்த்தா நம்முடைய முதுகுத்தண்டில், அதுவும் மேல் பக்க பகுதியில் தோன்றக்கூடிய ஒரு நோய்க்கான அறிகுறி தான் இந்த மைக்ரைன். இதில் என்ன நடக்குது ஒருத்தருக்கு? இதுலையும் நாம் இதுவரை பார்த்தது போல ஆண்களை விட பெண்களுக்கே அதிகமான இந்த ஒற்றை தலைவலி அப்படிங்கிற நோய் வர ஆரம்பிக்குது. நோயில் நான் சொன்ன நோய் அறிகுறி வர தொடங்குகிறது. என்ன நடக்குது அப்படின்னா, இந்த முதுகுத்தண்டோட மேல் பகுதி இருக்கு இல்லையா, அதுல போகக்கூடிய இந்த சிம்பத்தட்டிக் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிம்பத்தட்டிக் நர்வ்ஸ், அதோட நர்வ் எண்டிங் அந்த இடத்துல ப்ரெஸ் கம்ப்ரஸ் ஆயிடுச்சுன்னா, அந்த இடம் அழுத்தப்பட்டால் அது இதற்கான தலைவலிக்கான எல்லா சமிக்ஞைகளையும் கொடுத்துவிடும். ஸோ முதல்ல இந்த முதுகு தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய நரம்பின் ஏற்படக்கூடிய ஒரு அழுத்தம், இது முதல் நிலை. அப்புறம் இது உடலியல் சார்ந்தது. இந்த ஒரு நோய் அறிகுறி மட்டும் வெறும் உடலியல் சார்ந்தது இல்லை, இது நேரடியாகவே உடலியலும் உளவியல்னு சொல்லக்கூடிய மனமும் இணைந்து தரக்கூடிய ஒரு சிம்டம்ஸ், ஒரு அல்லது ஒரு நோய் அறிகுறி. மேல் நோக்கி ரத்தம் போகலை, மூளைக்கு போதுமான அளவு ரத்தம் போகாத போது, அல்லது மேல் நோக்கிய தண்டுவடத்தில் பிராணன் உற்பத்தி செய்யப்படாத போது, மேல் நோக்கி செல்லாத போது இந்த மைக்ரைன் அனைவருக்கும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்தே தீரும். ஸோ இதற்கான தீர்வாக ஆயுர்வேதமோ யோகமோ மாடர்ன் மெடிசனோ நிறைய மருத்துவ முறைகளை முன்வைக்கிறாங்க. அதை விட முக்கியம் ஏன் வருதுன்னு ரொம்ப உளவியல் சார்ந்த காரணம் பார்த்தோம்னா, பெற்றோர்கள் குழந்தைகளை ரொம்ப கடுமையாக கட்டுப்பாடுடன் வைத்திருந்தால் அந்த குழந்தைகள் அத்தனை பேருக்குமே இந்த நோய் வந்திருக்கு.